ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. பதம் பதினாலு. பில்வை கபித்தைர் ஜம்பீரைர் விருத்தோ பல்லாகதாதிபி தஸ்மின் சர சுவிபுலம் லசத் காஞ்சன பங்கஜம். பதம் பதினைந்து. குமுத உத்பல கஹ்லார சதபத்ர ஸ்ரீயோர்ஜிதம் மத்த ஷட்பத நிர்குஷ்டம் சகுந்தைச்ச கலஸ்வனை. பதம் பதினாறு. ஹம்ச காரண்டவ ஆகீர்ணம் சக்ராஹ்வை சாரசைரபி ஜலகுக்குட கோயஷ்டி தாத்யூக குலகூஜிதம். பதம் பதினேழு. மத்ஸ்ய கச்சப சஞ்சார சலத் பத்ம ரஜக பயம் கதம்ப வேதச நல நீபவஞ்சுலகைர்விருத்தம். பதம் பதினெட்டு. குண்டைக குருபகாசோகை சிரீஷைக கூடஜேங்குடை குப்ஜைக ஸ்வர்ணயூதிபிர் நாகபுன்னாகஜாதிபி. பதம் பத்தொன்பது. மல்லிகா சதபத்ரைश्च மாதவி ஜலகாதிபி சோபிதம் தீரஜைश्च அன்யைர் நித்யர்துபிரலம் த்ருமை. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகங்களோட அர்த்தங்கள் ரொம்ப முக்கியங்கிறதுனால அர்த்தங்களை நல்லா நம்ம கவனமாக பார்க்கலாம். பில்வை பில்வ மரங்கள், கபித்தை கபித்த மரங்கள், ஜம்பீரை ஜம்பீர மரங்கள், விருத சூழப்பட்டு, பல்லாதக ஆதிபி பல்லாதக மரங்களும் பிற மரங்களும், தஷ்மின் அந்த இனிய ரம்யமான வனத்தில் சோலையில், சர ஓர் ஏரி, சுவிபுலம் மிகவும் பெரியதாக இருந்த, லசத் பிரகாசிக்கும், காஞ்சன பொன்னிறமான, பங்கஜம் தாமரை மலர்களால் மிக அழகிய தாமரை மலர்களால் நிரப்பப்பட்ட, குமுத அழகிய குமுத மலர்களின், உத்பல உத்பல மலர்கள், கஹ்லார கஹ்லார மலர்கள், சதபத்ர மற்றும் சதபத்ர மலர்களும், ஸ்ரீயா மிக அழகுடன், ஊர்ஜிதம் தலை சிறந்த, மத்த மதிமயக்கமடைந்த, ஷத்பத தேனீக்கள், நிர்குஷ்டம் ரீங்காரம் செய்தது, சகுந்தை பறவைகளின் கீச்சிடும் சப்தத்துடன், ச மேலும், கலஸ்வனை அவற்றின் இனிமையான பாடல்கள் கேட்பதற்கு மிக ரம்யமாக இருந்தது, ஹம்ச அன்னப்பறவைகள், காரண்டவ காரண்டவ பறவைகள், ஆக்கீர்ணம் கூட்டத்தால், சக்ராஹ்வை சக்கரவாகம் என்னும் பறவைகள், சாரசை கொக்குகள், அபி தவிரவும், ஜலகுக்குட நீர்க்கோழிகள், கோயஷ்டி கோயஷ்டிகள், தாத்யூக தாத்யுகங்கள், குல பறவை கூட்டம், கூஜிதம் முணுமுணுத்தன, மத்ஸ்ய மீனின் கச்சப மற்றும் ஆமைகளும், சஞ்சார அசைவுகளினால் சலத் சலனமடையச் செய்யும், பத்ம தாமரை மலர்களின், ரஜ மகரந்தத் தூள்களால், பய நீர் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது, கதம்ப கதம்ப மரங்கள், வேதச வேதசங்கள், நல நலங்கள், நீப நீபங்கள், வஞ்சுலகை வஞ்சுலங்கள், விரதம் அவற்றால் சூழப்பட்டு, கு குந்தை குந்தங்கள், குருபக குருபகங்கள், அசோகை அசோக மரங்கள், சிரீஷை சிரீஷங்கள், கூடஜ கூடஜங்கள், இங்குதை இங்குதங்கள், குப்ஜகை குப்ஜகங்கள், ஸ்வர்ணயூதபி ஸ்வர்ணயூதிகள், நாக நாகங்கள், புன்னாக புன்னாகங்கள், ஜாதிபி ஜாதிகள், மல்லிகா மல்லிகை மலர்கள், சதபத்ரை சதபத்திரங்கள், ச தவிரவும், மாதவி மாதவிகள், ஜல ஜாலகாதிபி ஜாலகங்கள், சோபிதம் அலங்கரிக்கப்பட்ட, தீரஜை கரைகளில் வளரும், ச மேலும், அந்யை மற்றவை, நித்திய ருதுபி எல்லா பருவ காலங்களிலும், அலம் ஏவ ஏராளமாக, துருமை பூக்களையும் அழகிய வண்ண வண்ண பூக்களையும் சுவையான பழங்களையும் தரும் மரங்களுடன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுடைய மொழிபெயர்ப்பு அடுத்த ஆடியோவில் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.